ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam இருபத்தைந்தாவது தசகம் மூன்றாவது ஸ்லோகம். இது ஒரு நரசிம்மசுவாமியோட டிஸ்கிரிப்ஷனாக இருக்குது இந்த ஸ்லோகம். தப்த ஸ்வர்ண சவர்ண घूर्णत् अति-रुक्ष-आक्षं सटाकेसर प्रोत्कम्प प्रनिकुम्बित्-अम्बरम् अहो जीयत् तव-इदं वपुः व्यात्त-व्याप्त-महोदरी-सख मुखं खड्ग उग्र वल्गन् महा जिह्वा-निर्गम अदृश्यमान समूहा दंष्ट्रायुग उड्डामरम् तप्त-स्वर्ण-सवर्ण घूर्णत् अति अति-रुक्ष-आक्षं सटाकेसर प्रोत्कम्प प्रनिकुम्बित्-अम्बरम् अहो जीयत् तव-इदं वपु: व्याप्त-व्याप्त-महोदरी-सख मुखं खड्ग उग्रवल्गन् महा जिह्वा निर्गम अदृश्यमान சமூகா தம்ஷ்ராயுக உட்டாமரம் तव-इदं वपुः உனது இதுமாதிரியான தோற்றத்திற்கு ஜீயத்து வெற்றி கோஷங்கள் அப்படின்னு பொதுவாக சொல்கிறார். அது ரெண்டாவது வயனில் இருக்குது. எங்கே இருக்குது? தவ இதம் வபுஹு ஜீயத்து, அஹோ கூட சேர்த்துக்கலாம் இதில் அம்பு. சரி, தப்த ஸ்வர்ண சவர்ண உருகின தங்க நிகரத்தில் घूर्णत् சுழல்கின்ற अति-रुक्ष-आक्षं கூர்மையான கண்கள். பெருமாளுடைய கண்கள் இப்படி இருக்குது, அது உருகின தங்க நிறத்தில் சுழல்கின்ற அந்த கூர்மையான உன்னுடைய கண்கள். सटाकेसर பிடரிமயிர் புரோக்கம்த புரோக்கம்ப விரிந்து அசைகிறது. கற்பனை பண்ணிக்கோங்க. அது பிரணி பிரணி கும்பது பிரணி கும்பிது அம்பரம் ஆகாசத்தை மறைக்கிறது. அந்த பிடரி மயிர் இருக்கே அது, அந்த அம்பரம்னா ஆகாசம், அதுக்கப்புறம் பிரணி கும்பித்து அப்படிங்கன்னா அதை மறைக்கிறது, அசைந்து ஆகாசத்தை மறக்க. அஹோ என்ன அதிசயம். பிராப்த பிராப்த சாரி வியாப்த வியாப்த மிக மிக பெரிதாக திறந்த, வியாப்தனா திறந்திருக்கு, நம்ம மிக ரெண்டு தூரம் இருக்கிறதுனால மிக மிக பெரிதாக திற திறந்த மகோதரி சக குகையை ஒத்த முகம் வாய். மகோதரின்னா குகை, குகை மாதிரி இருக்கிற வாய், ஒத்த பேழ்வாய் அப்படின்னு ஆஸ் ஆழ்வார்கள் எழுதுவார். பேழ்வாய்னா இது மாதிரி குகை மாதிரி இருக்கிற பெரிய வாய். அப்புறம் கட்க உ கக்க உட்கிற வாளை போன்ற மிகவும் கூர்மையான, வல்கன்னா கூர்மையானது, கட்கம்னா வாள், வாளை ஒத்த கூர்மையான தம்ஷ்ராயுக சிங்கப்பல் இரண்டும் வெளிப்பட, கனைன் டீத்துன்னு சொல்லுவோம் அதை, வெளியில் தெரியறதாங்க. சிங்கப்பல் இரண்டும் வெளிப்பட தம்ஷ்ரா யுக, யுகன் போட்டதுனால ரெண்டும் தெரியுது. பெரிய மகா பெரிய ஜிஹ்வா நிர்கம சிவந்த நாக்கு வெளியே தொங்க அதிருஷ்யமான, இந்த காட்சியை யாராலும் பார்க்க முடியாது, பார்க்க முடியாத சமூக விசேஷ கலவை இது. இது மாதிரி பல் ரெண்டும் வெளியில் தெரியறது, நாக்கு தொங்கிறது, கண்கள் தங்க நிறத்தில் எங்கெங்கும் சுற்றுறது, இது மாதிரியான கலவையை உடாமரம் உடாமரம் அதிக பயங்கரமான காட்சி அளித்தது, எல்லோரையும் பயமுறுத்தியது. இது மாதிரி தான் பெருமாள் இது இதிலேருந்து தோன்றினார், இதிலேருந்து தூணிலிருந்து. வெறும் அர்த்தம் மாத்திரம் படிக்கிறேன். உனது இதுமாதிரியான தோற்றத்துக்கு வெற்றி கோஷங்கள், உருகின தங்க நிறத்தில் சுழல்கின்ற கூர்மையான கண்கள், பிடரிமயிர் விரிந்து அசைந்து ஆகாசத்தை மறைக்க, என்ன அதிசயம், மிக மிக பெரியதாக திறந்த குகையை ஒத்த வாயும் வாளை போன்று மிகவும் கூர்மையான சிங்கப்பல் இரண்டும் வெளிப்பட பெரிய சிவந்த நாக்கு வெளியே தொங்க பார்க்க முடியாத ஒரு விசேஷ கலவை இது அதிபயங்கரமாக காட்சி அளித்தது. அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கிலீஷில் எப்படி இருக்குமா, ரொம்ப சிம்பிளாக போட்டார் இவர். O hail into that form of yours with fierce rolling eyes shining like molten gold, with quivering my mane overcasting the skies, with a wide open cave like mouth, with a sword like huge tongue lolling out, revealing a pair of huge extremely fierce molars. Molar canines போட்டிருக்கலாம், molars போட்டிருக்கலாம். இதான் molar means the teeth. So this is, let us see how, how these uh, words match. The Tapta Swarna means the molten golden like. Swarna you understand, Tapta means hot or molten, mo, molten புரிஞ்சுக்கலாம். You can understand that way. Gurnat Ati Ruksha Aksham. Aksham means the eyes. Gurnat, they are moving around. The molten golden gold like eyes are roaming around like that. That is the scene. Then Satakesara, the mane, the hairs of the Lion or that form. Prokam, prokampa, they are all waving. Pradikumbit ambaram, ambaram means the skies. They are closing, they are covering the skies. Like that you can understand. Aho jiyat tava idam vapuhu. Let that be victorious, let this figure of yours be victorious. Can be understand like that. Aho means an expression, is an exclamation, how it is like that. Vyapta vyapta mahodari saka mukham. Mukham means the mouth. It is, it is mahodari saka. It is like a big cave. Vyapta vyapta. Vyapta vyapta, it is wide open, uh, cave like, uh, cave like mouth. Khadga ugra vaglan. Khadga means the sword, sword like sharp. Mahajihva nirgvan, it is, it is the, the tongue is as sharp as the sword and it is hanging out. Adrisyamana samuha damshayuga uddamaran. Adrisyamana, you cannot see it normally. Adrisyamana. Samuha means group of these things with the Damshrayuga, with the canine teeth also visible. It is all frightening. Uddamaram. This is the meaning of this uh, sloka in English. Let us read the sloka. Tapta swarna savarna gurnat atiruksha सटाकेसर प्रोक्कं प्रोत्कम्प प्रनिकुम्बित्-अम्बरम् अहो जीयत् तव-इदं वपु: व्याप्त-व्याप्त-महोदरी-सख मुखं खड्ग उग्र वल्गन् महा जिह्वा-निर्गम अदृश्यमान समूह दंष्ट्रायुग उड्डामरम्. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.